வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப நாம வந்து நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் வந்து கேள்வி, இந்த அதிகாரத்தை நம்ம அதுல முதல் குறள் பார்த்துட்டோம், நானூற்றி பதினொன்னு. இப்போ வந்து நாம வந்து நானூத்தி பன்னெண்டு பார்க்கிறோம். இந்த கேள்வி செவிகளை வைத்து நாம வந்து இது வந்து எப்பவும் ஓப்பனா இருக்கக்கூடிய ஒண்ணு செவி. அது பாட்டுக்கு எல்லா செய்திகளுமே வந்து இந்த காதுல விழுந்துகிட்டே இருக்கும். இதை வந்து நாம வந்து ஒரு சாதாரணமா நாம வந்து காது பற்றி வந்து அவ்வளவா நாம வந்து ஒரு அபிப்பிராயம் வந்து நமக்கு சரி, அதுவும் உடல் உறுப்புல அது எல்லாத்த மாதிரி அதுவும் ஒண்ணு தானே. ஆனா வள்ளுவர் வந்து என்ன சொல்றாருன்னா, செல்வத்துள் செல்வம் செவி செல்வம். இந்த செவி இருக்கிறது ஒரு பெரிய செல்வம் நமக்கு இருக்கு. அது என்னன்னு சொல்லி நாம பார்ப்போம். இப்போ அதே இதைத்தான் அவர் வந்து திருப்பியும் சொல்றாரு. இந்த செவி வந்து அதுக்கு ஒரு உணவு இருக்கு. அதுதான் வந்து நாம கேட்கக்கூடிய செய்திகள். அதுல வந்து பலதரப்பட்ட இதுகள் விழுகிறதுனாலதான் அது வந்து ஒரு செல்வமான ஒரு பகுதியாக நமக்கு அது இருக்கு. அதனாலதான் அவர் வந்து அந்த அளவுக்கு அதை சொல்றார். இப்போ என்ன, இப்ப ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, ரெண்டாவது குறள்ல நம்ம வந்து செவிக்கு வந்து உணவு வந்து செவியினால வந்து நம்ம நிறைய விஷயங்களை கேட்கிறோம். அதாவது பேசுறதை பற்றி அதுல அது இல்லை, நாம பேச வேண்டியது இல்லை, நாம நன்கு கேட்கணும். அப்படி சொல்றதுனால அவர் வந்து இப்ப இந்த ரெண்டாவது குறள்ல என்ன சொல்றாருன்னா, நம்ம அந்த செவிக்கு வந்து நிறைய உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கோம், கேட்கிறோம் பல இது. அது வந்து அதுதான் வந்து செவிக்கு வந்து நாம உணவு கொடுக்கறது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அதுல செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். இதுல வந்து வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இந்த செவி உணவு தான் வந்து மனிதர்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த செவி உணவு வந்து நீங்க வந்து எவ்வளவு அந்த உணவை வந்து நீங்க வந்து செவியினாலே நீங்க எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து செல்வம் அதுல அடங்கும். நீங்க வந்து எதுவும் வந்து அஹ், பேசி அதை வந்து யாருக்கிட்டையும் சொல்லி அதெல்லாம் நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டியது. வெறுமனே நாம கேட்டுக்கிட்டு இருந்தா கேட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டா போதும். அது அந்த கேள்வி, அந்த கேள்வியை வந்து நாம அந்த கேட்கும் பொ- பொழுது செவியினால கேட்கும் பொழுது அந்த செவிக்கு கிடைக்கக்கூடிய அந்த உணவு நல்லா நமக்கு கிடைக்குது. அதை நாம கிரகிக்கிறோம், என்னன்னு யோசிக்கிறோம், ஆஹ் அதை பற்றி காரியங்களை நாம செய்கிறோம். ஏன் இந்த செவியினால கிடைக்கக்கூடிய அந்த உணவுனால நாம சிந்திச்சு பார்க்கிறோம். ஆக இவ்வளவு பயனுள்ள அந்த செவிக்கு அப்படி வந்து உணவு கிடைச்சிக்கிட்டு இருக்கும்போது நீ வந்து அந்த இதுல நீ இருந்தா போதும். எப்ப பார்த்தாலும் வயிற்றுக்கு உணவை தேடி மனிதர்கள் வந்து சும்மா வயிற்றுக்காகவே அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த செவிக்கு உணவு இல்லாத பொழுது ஆங்கே பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். ஒண்ணுமே இல்லையா, அதுக்கு உணவு ஒண்ணுமே இல்லை. அப்படிங்கும் பொழுதுதான் நீ சிறிது வயிற்றுக்கு வந்து ஃபுல்லா அடைக்கணும்னு இல்லை, சும்மா கெட்டு கெட்டணும் கெட்டணும்னு இல்லை. சரி, ஆக வயிற்றை சுருக்கி உன்னுடைய காதை நிரப்பி நீ இருக்கும் பொழுது உனக்கு வந்து அங்க வந்து அது செல்வமாகத்தான் அது வருது. அதனாலதான் வந்து இந்த ரெண்டாவது குறள்ல அவர் சொல்றாரு, இது வந்து அந்த செவிக்கு உணவு இல்லாத பொழுது அப்பந்தான் நீங்க வந்து சிறிது வயிற்றுக்கும் கொடுக்கணும். அது வந்து உங்களுடைய தேக ஆரோக்கியத்துக்கு நல்லது. இன்னைக்கெல்லாம் வந்து வயிற்றுக்கு வந்து எவ்வளவு குறைச்சலா நம்ம வந்து போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. அப்போ அதனாலதான் சிறிதுன்னு சொல்லி அதை வந்து அவர் சொல்றார். அந்த வயிற்றுக்கும் ஈயப்படும். அப்படி பண்ணும் பொழுதுதான் உங்களுக்கு செல்வம் வந்து இந்த காது வழியாக நீங்கள் கிடைக்கக்கூடிய அந்த செல்வத்தை நீங்கள் எடுத்து எடுத்து சிந்தித்து எப்படி வாழ வேண்டும் என்று நீங்கள் கற்றுக்கொள்வதுதான் இந்த செவிக்கு உள்ள ஒரு வேலை. அதனாலதான் வந்து இந்த ரெண்டாவது குறள் நமக்கு வந்து அந்த செவிக்கு உணவு இல்லாத பொழுதுதான் நீங்கள் சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். இதை நாம் வந்து எல்லாரும் பின்பற்றணும். அடுத்தாப்புல மூணாவது குறள்ல என்ன சொல்றாங்க? அதுவரை நன்றி மொழி.